Hi, this is Value Update YouTube channel. நம்ம சேனல் வந்து உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நம்ம சேனல் வந்து நீங்கள் till to start from end வரைக்கும் பார்த்தா தான் அந்த லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு புரியும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. எந்த ஒரு வீடியோஸையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுதான் வந்து நல்லது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா, ஒரு ரேப் சம்மந்தமான ஒரு கேஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ரேப்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் ரேப்புக்கு உண்டான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது rape F I R citing a misuse, அதுதான் வந்து சா சாப்டர். இந்த ரேப்பை வச்சு உமன் வந்து ஒரு கேஸில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன கேஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாட்ஸ்அப் சாட்டை ஆதாரமாக வைத்து கற்பழிப்பு வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து கேஸு. டெல்லி ஹைகோர்ட் வந்து இருபது இருபத்தி நாலில் வந்து இந்த கேஸை வந்து முடிச்சிருக்காங்க. அதாவது எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட்டு: ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக ஏமாற்றி கற்பழித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபரும் அப்பெண்ணும் வாட்ஸ்ஆப்பில் பரிமாறிக்கொண்ட செய்திகள் மற்றும் அலைபேசியின் பதிவுகளை வைத்து இருவரும் சம்மதத்துடன் உடலுறவு வைத்து கொண்டதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தி அந்த ஆண் அந்த ஆண் பதிவு செய்த வழக்கு அந்த ஆண் மீது பதிவு செய்த வழக்கு ரத்து செய்துள்ளது உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறதான் கேஸு. அதாவது ரெண்டு பேரும் சம்மதத்தோடு தான் வந்து உடலுறவு வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வந்து ரேப் பண்ணிட்டாருன்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதை அவர் சேலஞ்ச் பண்ணி குவாஷ் பண்ணுறாரு ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்டில். அப்போ வந்து அவருடைய சேட்டிங் எல்லாமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க டெல்லி ஹைகோர்ட்டில். அப்புறம் ஆடியோஸும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த பொண்ணும் வந்து சம்மதத்துடன் தான் வந்து உடலுறவு வைத்திருக்கு, அந்த பொண்ணு வந்து கன்சென்ட் இல்லாமல் வந்து உடலுறவு வைத்து கொள்ளலை அப்படிங்கிறது பூர்வா ப்ரூவ் ஆகிறதுனால எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணிடுறாங்க டெல்லி ஹைகோர்ட்டு அந்த ஆணுக்கு எதிராக. அதாவது கன்சென்ட்டோட வந்து ஒரு பொண்ணை வந்து மேலே உடலுறவு வைத்து கொண்டால், கன்சென்ட்னா சம்மதத்தோடு வைத்து கொண்டால் அது ரேப் வராது. இதுதான் சட்டம். ஆனால் இந்த பொண்ணு கன்சென்ட்டோட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரேப்புன்னு சொல்லி இந்த ரேப்பை வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஃபைல் பண்ணியிருக்கு. அதை ப்ரூவ் பண்ணி இவர் வந்து எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணியிருக்காரு. இது வந்து முக்கியமானது. பெண்கள் வந்து தவறான ஆஹ், சட்டங்களை தவறாக வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த செக்ஷன் வந்து எதில் வரும் பார்த்தீங்கன்னா, ஐபிசி த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல வந்து இந்த செக்ஷன் வரும். ஆஹ் அப்புறம் வந்து த்ரீ செவன்ட்டி சிக்ஸில் வந்து பனிஷ்மெண்ட் வந்து வரும் ஐபிசியில். நம்ம அது வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். The Indian penal code, அதாவது I P C defines a rape under section three fifty three seventy five as a sexual intercourse with a woman against her will, without her consent or under certain other circumstances. என்ன அது பார்த்தா, by coercion, misrepresentation or fraud, when she is intoxicated or duped, when she is of unsound mind health, if she is under eighteen years of age. இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா வந்து ரேப்னு கன்சிடர் பண்ணப்படும். ஆஹ் நல்லாக நன்றாக இருக்கிறவங்க கன்சென்ட்டோட பண்ணால் ரேப்புன்னு வந்து கன்சிடர் பண்ணப்படாது. The punishment for rape under I P C, Indian Penal Code, section three seventy six is rigorous imprisonment for a term of at least ten years. என்னது? At least ten years and up to life imprisonment. Up to life இம்ப்ரஸ்மெண்ட்னா ஆயுள் தண்டனை வரைக்கும், along with a fine. The punishment is more severe if the rape is committed on a woman under section under sixteen years of age or if it is committed by a police officer, public servant, member of the armed force or a staff of a jail, remand home or hospital. There are also other I P C section related to rape, including I P C section three seventy-six A, punishment for rape that result in death or leaves the woman in a persistent vegetative state. I P C section three seventy-six D, punishment for gang rape. இதெல்லாம் வந்து ரேப்புக்கு உண்டானது. இப்போ நம்ம பார்த்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து ஒரு கன்சென்ட் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த வந்து ரேப்பை கன்சிடர் பண்ணப்படாது. ஆஹ் ரெண்டு பேரும் இணக்கத்தோடு வந்து ஆஹ் உடலுறவு கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் அந்த வாட்ஸ்அப் கண்டென்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பெண் வந்து கன்சென்ட் தெரிவிச்சிருக்கு அப்படிங்கிறது கோர்ட்டில் தெரியுது. அதனால் அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணிடுறாங்க. அதாவது அந்த எஃப்ஐஆர் வந்து மிகவும் வந்து தவறான இது, இந்த பெண் வந்து தவறாக பொ பொ- பொய்யான ஒரு புகாரை கொடுத்து எஃப்ஐஆர் வந்து அஹ், போட சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி அதை குவாஷ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் தெளிவாக சொல்கிறது. Delhi High Court quashes a F I R, rape F I R, quash a rape F I R citing a misuse of section three seventy-six I P C, says it is used as a weapon by some to unnecessary harass a males அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மெயிலை வந்து ஹேரஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த வழக்கை வந்து தொடர்ந்துருக்காங்க அந்த பெண் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை வந்து அந்த ஆண் மேலே போட்ட அந்த பொய்யான புகாரை வந்து குவாஸ் பண்ணிடுறாங்க, எஃப்ஐஆரே இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அதுக்கு மூல காரணமாக இருந்தது வாட்ஸ்அப்போட சேட்டும் ஆடியோ வாட்ஸ்அப் ஆடியோஸும் வந்து அந்த இதை ப்ரொடியூஸ் பண்ணதுனால அந்த பொண்ணுக்கு கன்சென்ட் தெரிவிச்சிருக்கிறது தெரிய வருது. அதனால் ஒரு கன்சென்ட்டோட ஒரு பொண்ணை வந்து உடலுறவு வைத்து கொண்டீர்கள் என்றால் வந்து அது வந்து ரேப்பாக வராது. கன்சென்ட் இல்லாமல் யாராக இருந்தாலும் சரி, கன்சென்ட் இல்லாமல் வந்து நீங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, கன்சென்ட் இல்லாமல் வந்து உடலுறவு கொண்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து ரேப் தான். அந்த ரேப்பை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. பட் ஆனால் இது எஃப்ஐஆர்லேயே வந்து குவாஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ட்ரையலுக்கு கேஸ்லாம் வந்து கன்வெர்ட் ஆகலை. இது ஏன்னா எஃப்ஐஆர் ஸ்டேஜ்லேயே குவாஸ் பண்ணதுனால இந்த கேஸ் வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதுபோக நம்ம பார்த்தோம் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வந்து ரேப்பு என்னென்ன செக்ஷன் என்னென்ன தண்டனை இருக்குது, ரேப்புன்னு என்ன, எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஐபிசி த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தோம். அதாவது குறைந்தபட்சம் பத்து வருடம் ரேப்புக்கு, அதிகபட்சம் வந்து இம்ப்ரெஸ்மெண்ட்டு, சில நபர்களுக்கு வந்து டெத்து கூட கொடுக்குறாங்க. கேங் ரேப்ஸ்லாம் இருக்குது, rarest and rare case of rape cases இருக்குது. இதுக்கெலாம் வந்து டெத் பெனால்ட்டி கூட நிறையா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம இன்றைக்கி இதை வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துருக்கோம். அதாவது பெண்கள் வந்து இந்த ரேப்பை வந்து தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கேஸோட அம்சம். அதை வந்து ப்ரூவ் பண்ணி ஒரு ஆண் வந்து எஃப்ஐஆரை வந்து குவாஸ் பண்ணியிருக்காரு. நான் இன்றைக்கி வந்து நம்ம ரேப்னா என்னென்னு பார்த்துருக்கோம், ஒரு கேஸ் என்ன கேஸ் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். முக்கியமான கேஸ், முக்கியமான ஒரு விஷயம், ஆண்களுக்கு எதிராக தவறாக பயன்படுத்தாதீங்கன்னு கோர்ட் வந்து சொல்லியிருக்கு இந்த கேஸில். நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ச்சியாக எல்லா கேஸும் பாருங்கள். ஒவ்வொரு கேஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சப்ஜெக்டில் நம்ம போட்டிருப்போம். ஏன்னா ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட்டில் எழுப்புங்க, நான் வந்து அதுக்கு உண்டான ஆன்சர் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் சொல்லப்படும். அதுபோல் தவறு எதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், அதை திருத்திக் கொள்ளப்படும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடணும். சட்டம் வந்து அடிப்படையானது.
All are equal before law அப்படிங்கிறது தான் வந்து சட்டம். அதனால் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிடணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.